இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். சிம்மம் அப்படிங்கிறது ராஜ வீதியை சேர்ந்த ஒரு கிரகம். அரசனுக்குரிய கம்பீரம் வந்து அவர்கள் என்ன நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கு அந்த அரசனுக்குரிய கம்பீரம் இருக்கும். சாப்பாடு அப்படின்னு பார்த்தா கூட காஸ்ட்லியான சாப்பாடு, ஹைஜீனிக்கான சாப்பாடு. உடைகள் அப்படின்னு பார்த்தா கூட என்ன தான் கஷ்டப்பட்டாலும் அதுக்கு ஒரு கம்பீரமான அவர்களுடைய சக்திக்கு ஏற்ற வகையில் ஒரு உயர்ந்த உடை, இதெல்லாம் வந்து அவங்களுடைய கம்பீரம். அதே போல் நடை, உடை, பாவனை எங்கே போனாலும் தனக்கு முதன்மை கிடைக்க வேண்டும், முதன்மையான இடம் கிடைக்க வேண்டும்னு அப்படின்னு சொல்லிட்டு சிம்மராசிக்காரங்க விரும்புவாங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை அவர்களை நம்பி போகிறவர்களை எப்படியாவது வழி நடத்தணும், காப்பாற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்கக்கிட்ட காரியத்தை சாதிக்கணும்னா அவர்களை எதிர்த்து பேசாமல் இருந்தால் காரியம் சாதிச்சுக்கலாம். அடுத்தது சிம்ம ராசிக்கு வந்து ஒரு பிடிவாத குணம் இருக்கும். தான் செய்வது தவறுன்னு பின்னாடி தெரிந்தால் கூட அந்த குணத்தை மாற்றிக்கிறதுக்கு, நம்ம எடுத்த முடிவுன்னு மாற்றிக்கிறதுக்கு சிரமப்படுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மாற்றிக்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப்பில் போகிற இடம் பூரா வெற்றி தான். இதுதான் சிம்மராசிக்காரர்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. சரி, இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசிக்கு உரிய கிரகமான சூரியன் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து இந்த ஆண்டு வந்து தொடங்குகிறது. பொதுவாக ராசிக்கு உரிய கிரகம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஆண்டு தொடங்குறது ஒரு நல்ல நிலைமையை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஐந்துங்கிறது எண்ணம் இல்லையா, ஐந்துங்கிறது சிந்தனை இல்லையா. இந்த சிந்தனை ஸ்தானத்தில் ராசிநாதனான சூரியன் போய் உட்கார்ந்து இந்த ஆண்டு தொடங்குறதுனால மனதுக்குள்ள பல்வேறு இலக்குகளை வந்து இந்த ஆண்டு அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. அதை எப்படியாவது சக்ஸஸ் பண்ணுங்கிறத தொடர்ந்து போராடிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு இலக்குகளுமே பார்த்திங்கன்னா சாதாரண இலக்குகளாக இருக்காது. சூரியன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வழிநடத்தக்கூடிய தலைமையான கிரகங்கிறதுனால எல்லாரை விட ஒரு படி மேலே தன்னை காமிச்சிக்கணும், எல்லாரை விட ஒரு படி மேலே உயர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த இலக்குகளை எல்லாம் பெரிய அளவுக்கு வச்சுருப்பாங்க. மனதுக்குள்ளே என்னென்னலாம் அடைய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டைரி எழுதுகிற மாதிரி நோட் பண்ணி ஆர்டர் வைஸாக வச்சுருப்பாங்க. இந்த ஆண்டு தொடக்கத்தில் அதை பற்றிய சிந்தனை வந்து கூடுமான வரைக்கும் அதிகமாகுது. இந்த சூரியனுக்கு குருவோட பார்வையும் கிடைக்கிது, வக்ர குருவோட பார்வையும் கிடைக்கிது, சனியோட பார்வையும் கிடைக்கிறதுனால இவங்க எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆவாங்கன்னா கூடுமான வரைக்கும் முயற்சிகளை நோக்கி பயணிப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் வெற்றி கிடைச்சாலும் ஒரு சில இடங்களில் தொடர்ச்சியாக அந்த வெற்றியை பிடிக்கிறது கஷ்டமாக இருக்குங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கணும். அதே போல் நிறைய பேர் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஐ செக்கப் பண்ணிக்கணும், கண்ணாடியை மாற்றிக்கணும், இல்லை கண் சம்மந்தப்பட்ட சிகிச்சை எடுத்துக்கணும். அதே போல் பல் சம்மந்தப்பட்ட சிகிச்சையும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த சிகிச்சைக்கு பிறகு வந்து உங்களுடைய லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றமும், அதாவது விரும்பத்தக்க அளவுக்கான ஒரு மாற்றமும் கண்டிப்பாக கிடைக்கும். இது சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது.
அடுத்து பார்க்கும்போது இந்த ராசிநாதன் சூரியன் தனியாக ஐந்தாம் இடத்துல இல்லை, அது கூட இருக்கிற கிரகம் பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் உரிய கிரகமான புதன். அப்போ புதன் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டுமே வருவாயை குறிக்கக்கூடியது. ஒன்று பக்கம் நேரடி வருமானம், இன்னொரு பக்கம் இந்த புதன் குறிக்கிறது லாபம். அந்த வருமானத்தையும் லாபத்தையும் குறிக்கக்கூடிய கிரகமான புதன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்குது, அது சூரியனோட சேர்ந்துருக்கு. அப்போ பண பிரச்சனையிலிருந்து சிம்ம ராசிக்காரர்கள் முழுமையாக விடுபடவில்லைங்கிறது இது மூலம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது மூன்றாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் உரிய கிரகம் அது வந்து சுக்கிரன். மூன்றுங்கிறது முயற்சி ஸ்தானம், பத்துங்கிறது தொழில் மற்றும் ஸ்டேட்டஸ். இதுவும் போய் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கு. இது ஐந்தாம் இடத்தில் இருந்திருக்கிறது பெரிய மைனஸ் கிடையாது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் ஒரு தொழில் செய்கிறத விட வேலைக்கு போகிற விஷயங்கள் நல்ல மாதிரி நடக்கும்னாலும் என்னதான் இருந்தால் கூட பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் அமர்வது வேலையில் பெரிய அளவுக்கு நிறைவு இல்லை அப்படிங்கிறத காமிச்சிக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய், செவ்வாய்ங்கிறது ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்கு. இந்த இடத்துல வந்து செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் உட்காரும்போது அது வந்து ஒரு நல்ல நிலைமையை பெற்றால் கூட இந்த செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகத்துக்கும் பார்த்திங்கன்னா மேலேருந்து சனியோட பத்தாம் பார்வை கிடைக்குது, இன்னொரு பக்கம் குருவோட ஏழாம் பார்வை கிடைக்குது. இந்த நான்கு கிரகங்களும் சுதந்திரமாக இயங்க முடியாதுன்னா அந்த நான்கு கிரகங்கள் சம்பந்தப்பட்ட காரகத்துவமும் ஓரளவு பாதிக்கப்படும். இன்னொரு பக்கம் குருவும் பார்க்கப்படுறதுனால இவங்க என்னென்னலாம் திட்டமிடுறாங்களோ இது வந்து ரொம்ப கடுமையாக இடைவிடாமல் போராடணும். இடையில வந்து பாதியிலே விட்டுட்டிங்கன்னா வேலைக்கு ஆகாது. நம்மளால் என்ன செய்ய முடியும், நம்ம கெப்பாசிட்டிக்கு எது சாத்தியம்னு பார்த்து அழகாக திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி கடுமையாக போராடினால் ஓரளவு வெற்றி கிடைக்கும். இந்த சனி ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது தான் ஓரளவு நல்ல வந்து முன்னேற்றம் அடைய முடியும். இப்போ எட்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், இடையூறுகள், தடங்கல்களை தாண்டி தான் பயணிக்கிற மாதிரி இருக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ராசியிலேயே கேது இருக்குது. ராசியிலேயே கேது இருக்கிறது பார்த்திங்கன்னா நெகட்டிவான சிந்தனைகள் மனதில் தொடர்ந்து உதிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஜென்ம சனியை விட ஜென்ம கேது வந்து மனதுக்கு அதிகமாக நெருக்கடியையும் கவலையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அப்போது என்ன திறமை இருந்தாலும் என்ன வாய்ப்பு இருந்தாலும் நம்ம வந்து முழுமையாக பிளான் பண்ணி திட்டமிட்டு அதை முழுமையாக செயல்படுத்த முடியலையே அப்படிங்கிற ஒருத்தம் வந்து இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து மற்ற பார்வைகள், சேர்க்கைகள், இந்த வருடக்கோள்களோட மாற்றங்கள் வரும்போது தான் அந்த பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இது எல்லாத்தையும் கடந்து பார்க்கும்போது இந்த குரு வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறது இப்போதைக்கு வக்கரமாக இருந்தால் கூட வக்கர நிவர்த்திக்கு பிறகு பார்க்கும்போது குருவால் உங்களுக்கு சில லாபங்கள் கிடைக்கும். அது குறைந்தபட்சம் உங்களுடைய அடிப்படை தேவைகள், பண தேவைகளை பூர்த்தி ஆவதற்கான வழிகளை அந்த குரு வந்து உங்களுக்கு செய்து கொடுக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். இப்போ அடுத்து பார்க்கும்போது ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு இருக்குது. ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு இருக்குது. அதை வந்து குருவும் பார்வை செய்யுது. அப்போ வாழ்க்கை துணை அப்படின்னு பார்க்கும்போது மனைவி வழியில் ஏதாவது உங்களுக்கு பொருளாதார உதவி இருந்தால் அவங்களால செய்ய முடியும்னா அந்த சைட்லேருந்து உங்களுக்கு கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லாதவர்கள் பட்சத்தில் ஏதாவது ஒரு தொழில்களில் பண்ணாங்கன்னா அவங்க ஏதாவது வருவாயை ஈட்டுற அளவுக்கு ஏதாவது ஒரு தொழில் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட அவங்க பேரில் ஏதாவது தொழில், சின்ன தொழிலை தொடங்கிட்டு நீங்கள் அதுக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இந்த சிந்தனையெல்லாம் இப்போ புதுசு புதுசாக உருவாகிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்கு வந்து குருவோட பார்வை கிடைக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செஞ்சு எப்படியாவது மேலே வந்துடணும் அப்படின்னு சிம்மத்தோட வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவரோ ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. முடிந்தவரை நீங்கள் அவர்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தாலே போதுமானது. அது வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் ஓரளவு பாதுகாத்து ஒரு நல்ல வந்து ஒரு கை கொடுக்குற அளவுக்கு லேசாக, அதாவது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாட்ட கூட, அதாவது சொல்லுவாங்கள்ல, ஆசைகள் பூர்த்தி ஆகலைன்னா கூட பரவாயில்ல, தேவைகள் பூர்த்தியானா போதுங்கிற லெவலுக்கு மனைவியோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதை மட்டும் கவனமாக அவங்களுக்கு முடிஞ்ச ஒத்துழைப்பு நீங்கள் கொடுத்தாலே போதுமானது. அடுத்து வந்து பார்க்கும்போது ஆறுக்கும் ஏழுக்கும் உரிய சனி எட்டாம் இடத்துல இருக்குது. ஆறாம் இடத்துக்குரிய சனி எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் யோகம்னா கூட, ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் மைனஸ் தானே. அதனால் மனைவி வழி வருவாய் ஏதாவது ஒரு வகையில் அவங்க பேர்லேயோ இல்லை அவங்கள முன்னிலைப்படுத்தியோ ஒரு தொழிலை தொடங்கினாலோ இல்லை அவர்கள் வேலைக்கு போனாலோ உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்துல எட்டாம் இடத்து சனி தானே, அவர் வந்து பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுப்பார் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. அடுத்தது இந்த குரு பயிற்சிக்கு பிறகு கடகராசிக்கு வரக்கூடிய குருவோட பார்வை வந்து அந்த சனிக்கு மேலே கிடைக்கும்போது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய நிலைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வர ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ஐந்து வருடமாக வந்து தொடர்ச்சியாக அவங்க வந்து நெருக்கடியை தான் சந்திச்சிட்ருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து கோச்சார சனியோட இயக்கம். இப்போதைக்கு எட்டாம் இடத்துக்கு வந்திருந்தால் கூட குருவோட பார்வை கிடைக்கும்போது ஓரளவு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அது வரைக்கும் சற்று பொறுமையோடு தான் காத்திருக்கணும். அப்புறம் இந்த புத்தாண்டில் பார்க்கும்போது ராசிக்கு பத்தாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்குது. பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தால் என்ன பலனை கொடுக்கும், இல்லைனா பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் இந்த ஃபேமிலியில் உள்ளவங்களோ அல்லது இவர்களோ பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெளிநாடு போயிட்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்தது தொழில் ரீதியான சில விரயம்னு எடுப்பாங்க. இந்த இடத்துல வந்து விரயம் அப்படின்னு பார்க்கக்கூடாது, அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும். மிஷினரிஸ் வாங்குறதுக்கோ ஒரு தொழில் முதலீட்டுக்காகவோ சில பணங்களை வந்து செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அடுத்தது பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால தொழில் ரீதியாகவோ இல்லை வேறு ரீதியாகவோ எங்கேயாவது ஒரு இடத்துல கல்வி கற்கணும், எதையாவது தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா எங்கேயாவது வேலை பார்த்துருந்தா கூட பார்ட் டைமாக சில ஹையர் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட அந்த கல்வியை வந்து ஆன்லைன் மூலமாகவோ நேரடியாகவோ மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக பணத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. கூடுமான வரைக்கும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பிறந்த அந்த ஆசிரியர், கல்வி சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டவர்கள், அடுத்தவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த புத்தாண்டு வந்து ஓரளவு நல்ல பலனையே கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம்.
அடுத்து வந்து பார்க்கும்போது பதினோராம் இடத்துல குரு இருக்குது. சிம்ம ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு இருக்கிறது ஓரளவு பார்த்திங்கன்னா பண வருவாய் எங்கெங்கெல்லாம் தடைப்பட்டு நெருக்கடி வந்தால் கூட கடைசி நேரத்துலையாவது ஏதாவது ஒரு பணத்தை கொடுத்து உங்களை காப்பாற்றுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த குரு மட்டுமே தான் இப்போதைக்கு நல்லா இருக்குங்கிற ஒரு பலன். இன்னொரு பக்கம் புதனும் குருவும் பரிவர்த்தனையாகி இருக்காங்க இல்லையா? அப்போ ஐந்தாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் இந்த இடத்துல வந்து பரிவர்த்தனை ஆகியிருக்கிறது ரொம்ப சிறப்புங்கிறதுனால ராமநாத ஈஸ்வரர் அப்படிங்கிற பேரில் உள்ள சிவனை புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமையில் வழிபடுவது இந்த புத்தாண்டு முழுவதும் அவர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். கெடு பலன்கள் சற்று குறைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன நேயர்களே, சிம்மராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். கன்னி ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் நடைபெறுங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.